சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகள் முதல் பாகம்.
ஐயாவை பத்தி முதல்ல சொல்றேன். ஐயா வந்து பூர்வீகம் வந்து திருநெல்வேலி பிள்ளைமார் குடும்பத்தை சேர்ந்தவர். ஐயா தோற்றம் வந்து 1880. ராஜா வாழ்ந்த காலத்தில் அவருக்கு ஏழரை சனி பிடிச்சு தோடு வந்து என்னை திருநள்ளாறில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி, வாசம் இருந்த மரத்தை யாரெல்லாம் வணங்குறாங்களோ வந்து சுத்துறாங்களோ அவங்களுக்கு உன்னுடைய துன்புறுத்தல் ராமேஸ்வரம், பத்ரிநாத், கயா, திருப்பதி, ஸ்ரீரங்கம், சிதம்பரம் இப்படி ஒரு முக்கியமான ஸ்தலங்களை சொல்லி கொடுக்கும்போது கூட இருந்தவங்க தான் அன்னதானம் வந்து அன்னதானம். அவர் யாரு வந்து என்ன கோரிக்கைகள் நியமனம் ஆகும் என்று அந்த ஜோதிடர் கூறியதை அங்க ஒரு விருட்சகம் இருக்கு, அதை போய் சுத்தினால் இந்த இரண்டு பொண்ணுகளுக்கும் திருமணம் ஆகும் என்று அந்த
வணக்கம் ஐயா. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்க அப்படின்னா சத்குரு சம்ஹார சுவாமிகள் புதுக்கோட்டை மாவட்டத்துல விராலிமலை போற வழியில அப்படின்னு தாண்டீஸ்வரத்துல இருக்கு.
தாண்டீஸ்வரம்.
சரிங்களா ஐயா? வந்து ஐயா உங்களை பத்தி சொல்லுங்க ஐயா, இந்த இடத்த பத்தியும் சொல்லுங்க.
ஐயா வந்து பூர்வீகம் வந்து திருநெல்வேலி சைவ பிள்ளைமார் குடும்பத்தை சேர்ந்தவர். அவர்களுடைய முன்னோர்கள் வந்து இருந்த இடம் புதுக்கோட்டை மாவட்டம் அம்புக்கோயில், கரம்பக்குடி அம்புக்கோயில் தான் அவங்க முன்னோர்கள் இருந்தது. இவருடைய தகப்பனார் தாய் எல்லாம் காரணமா இருந்தது. இது விராலிமலை பக்கம் வேலூருங்கிற கிராமம். இது எல்லாமே வாதிரிப்பட்டி. ஐயா படிச்சது பாண்டிச்சேரி கான்வென்ட். ஐயா தோற்றம் வந்து 1880. அதன் பிறகு இங்கே வந்து எல்லா கலையிலும் பெற்று எல்லாம் பெற்று ஆசிரியராக பணியாற்றுகிறார். வெள்ளக்காரன் காலத்தில் இருக்கு. அப்ப அப்படி இருக்கும் பொழுது ஐயா வந்து ஆசிரியர் வேலையை விட்டு இல்லறத்தையும் விட்டு வெளியேறிடுறாங்க. போயிட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் காலங்கள் பிறகு மீண்டும் சொந்த ஊருக்கு வருகிறார். சொந்த ஊருக்கு வரும்போது பக்கத்துல ஒரு 5 கிலோமீட்டர் குடுமியான்மலையில உட்கார்ந்து தியானம் பண்றார். தியானம் பண்ணும் பொழுது இமயமலையை நோக்கி ஈஸ்வரனை நோக்கி தியானம் பண்ணும் பொழுது இந்த தாண்டீஸ்வரம்ங்கிற இந்த இடத்தை பற்றின மகிமை, முன்றைய இதில் இந்த பூமி எப்படி இருந்தது என்றதெல்லாம் ஞான திருஷ்டியில பார்க்கிறார். அப்படி என்ன இந்த பூமிக்கு இந்த விருட்சகத்துக்கு என்ன விசேஷங்கள்லாம், இந்த சென்ற யுகத்தில் இது ஒரு பெரிய சிவஸ்தலம். நரசிம்மா முனிவர் வாழ்ந்த காலத்தில் இங்கே வந்து போயிருக்கார். அதற்கு ஆதாரம் அவருடைய ஓலைச்சுவடியில இந்த மரத்தை வந்து தாண்டிகா மரம்னு எழுதியிருக்கார். ஆனா இன்றைக்கு அது மருவி தாண்டி மரம், ஊர் பேரே தாண்டீஸ்வரம் ஏன்னா இன்று பேர் விளங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி அந்த விருட்சகத்துக்கு என்ன விஷயம்னா, நளமகாராஜா வாழ்ந்த காலத்தில் அவருக்கு ஏழரை சனி பிடிச்சு உருவமே கோரமாகி தன்னுடைய மனைவிக்கு இவர் நம்மளுடைய கணவர்ங்கிற அடையாளம் தெரியாத அளவுக்கு கோரமாயிருது. அப்படி காலங்கள்ல அவர் வந்து வேற ஒரு ராஜாட்ட சமயக்காரா போறாரு, தேரோட்டியா போறாரு. அப்படி தேரோட்டியா போகும்போது ஒரு வழி அந்த ராஜாவோட ராஜத்துல அந்த வழியை போகும்போது அந்த ராஜாவுடைய அங்கவஸ்திரம் வந்து அந்த மரத்து மேல விழுந்துருது. அந்த அங்கவஸ்திரத்தை எடுக்க நளமகாராஜா இந்த இடத்துக்கு வருகிறார். வரும்பொழுது அந்த மரத்தில் இருந்தபடியே சனீஸ்வரன் அந்த விருட்சகம் இவரிடம் நளமகாராஜாட்ட பேசுது. நளமகாராஜா, இந்த நிமிடம் முதல் உங்களை விட்டு விலகிறேன், பூரண குணம் அடைவீர்களாக, குடும்பத்தோடு வந்து என்னை திருநள்ளாறில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சனீஸ்வரன் வந்து நளமகாராஜா சொல்றார். அவர் சொல்லிட்டு குடும்பத்தோடு வந்து என்னை பாருங்கள். இன்றைக்கும் அதுக்கு ஆன ஆதாரம் திருநள்ளாறில் உள்ளது. இன்றைக்கும் அங்கே உள்ள தீர்த்தத்துக்கு பேரு நலன் தீர்த்தம், நலன் குளம். இன்றைக்கு அதுக்கு ஆதாரங்கள் அங்கே உள்ளது. அதன் பிறகு வந்து சனீஸ்வரன் நளமகாராஜா என்ன கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வரம் வேணும் கேளுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்ப கேட்கும் பொழுது நளமகாராஜா என்ன கேட்கிறாரு, நம்ம ஏழரை சனி பிடிச்சு நம்ம பட்ட கஷ்டம் துன்பம் வேறு மானிடர்கள் யாரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி, நீ வாசசி இருந்த மரத்தை யாரெல்லாம் வணங்குறாங்களோ வந்து சுத்துறாங்களோ அவங்களுக்கு உன்னுடைய துன்புறுத்தல் இருக்காதுங்கிற வரத்தை கொடுன்னு கேட்கிறார்.
சனீஸ்வரன் கொடுத்துட்டாரு, நளமகாராஜா வாங்கிட்டார் அவர் வாழ்ந்த காலத்தில். அதன் பிறகு இந்த மரம் இடி விழுந்து பட்டு போய் கருகி கூடாக நிற்கிது. இதையெல்லாம் அவர் ஞான திருஷ்டியில பார்க்கிறார். பார்த்து, ஆக இப்படி ஒரு அற்புதமான இடம் இருக்கு, இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தால் மானிடர்கள் பயன்பெறுவார்கள் அப்படி என்று சொல்லி அந்த மரத்து பஞ்சில் உட்கார்ந்து ஈஸ்வரன் நினைச்சு வருந்தி வேண்டி இந்த மரம் எனக்கு தலைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மரத்தை தலைக்க வைக்கிறார். அந்த மரம் தலைச்சு ஒரு 100-150 ஆண்டுகள் சிறப்பாக இருந்தது. தற்போது கஜா புயலில் மீண்டும் அவரே காரண காரியங்களுக்காக சாத்திருக்கார். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் கஜா புயலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த ஒரு மரத்திற்காக திண்டுக்கல், பழனி, கொடைக்கானல் வரைக்கும் அடிச்சிருக்கு என்பது என்னுடைய கருத்து. அந்த கோயில்ல வேற எந்த சேதாரமும் இல்லை. அந்த மரத்தை மட்டும் அழகா தூக்கி போட்டாரு. இப்ப அந்த மரத்தை விழுதுகள் எல்லாம் நறுக்கிட்டு நிர்வாகம் அடிமரத்தை நட்டு வச்சிருக்காங்க, மீண்டும் தலைக்கும் என்று. அந்த மரத்தை தலைக்க வச்சது மட்டுமல்லாமல் அந்த மேடையை சுத்தி அவர் கையாலே கட்டுறார். அப்ப கட்டும் பொழுது கொத்தனாட்ட ஒவ்வொரு ஊர் பேருக்கெல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்குறார். காசி, ராமேஸ்வரம், பத்ரிநாத், கயா, திருப்பதி, ஸ்ரீரங்கம், சிதம்பரம், இப்படி ஒவ்வொரு முக்கியமான ஸ்தலங்களை சொல்லி கொடுக்கும்போது கூட இருந்தவங்களா, என்ன சாமி இப்படி ஒவ்வொரு ஊர் பேரா சொல்றீங்களே அப்படின்றாங்க. காசு இல்லாதான் காசிக்கு போவான், காசு இல்லாத எங்க போவான், அந்த மரத்தை வந்து சுத்தினால காசியை விட வீசம் புண்ணியம் கூட கிடைக்கும் அப்படி என்று அவர் வாயால அருளி இருக்கிறாரு. அதோடு மட்டுமல்ல, இல்லை என்ற சொல்லுக்கு இந்த இடத்தில் வேலை இல்லை. கேட்டு பெறுவது வர்றவருடைய திறமை. அவரால் முடியாதது என்பது, ஏன்னா 5 பஞ்சபூதங்களையும் 9 நவகிரகங்களை வென்று அவர் இந்த நிலையை அடைந்திருக்கிறார். அவரால் முடியாது என்பது எதுவும் இல்லை. அவர் நான் நடமாடும் காலத்தில் ஒரு சில நண்பர்களை பேசிட்டு இருக்கும் பொழுது, அமெரிக்காவில் இன்ன இடத்தில் இன்னாரை இன்னார் சூட் பண்ணிட்டான் அப்படிம்பாராம். நடமாடும் காலத்தில் ஒரே நேரத்தில் 4 நாட்டில் காட்சி கொடுப்பார். 4 நாட்டில் காட்சி கொடுக்கக்கூடியவர். அவரால் முடியாதுங்கிறது எதுவும் இல்லை. இல்லை என்ற சொல்லுக்கு இங்கே வேலையும் இல்லை. அதனால் அவருக்கு முக்கிய பிரதானம் வந்து அன்னதானம். அவர் யாரு வந்து என்ன கோரிக்கைகள் இங்க முக்கியமாக இந்த இடத்துல வந்து இது நடைபெறுகிறது என்னன்னா, திருமணம் ஆகாதவங்கள், திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த இடத்தை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எப்படி என்ன ரொம்ப இடத்துல நான் 1984 இங்கே நான் பூஜைக்காரன். அப்பொழுது சிங்கப்பூர்ல இருந்து 2 பேர் இங்க வர்றாங்க, 2 பொண்ணுகள் வர்றாங்க. நீங்க எப்படிமா அங்க இருந்து இங்க வர்றீங்களே, என்ன காரணத்துக்காக வர்றீங்க? அகசிம்மா முனிவர் ஓலைச்சுவடியை பார்த்தோம். அது வந்து அவர் பார்த்துட்டு அவர் சொன்னாங்க, நீங்க வந்து இந்தியாவுல தமிழ்நாட்டுல திருச்சிராப்பள்ளி புதுக்கோட்டை மாவட்டம் வீரப்பட்டி கிராமம் தாண்டீஸ்வரம் ஒரு ஊர் இருக்கு, அங்க ஒரு விருட்சகம் இருக்கு, அதை போய் சுத்தினால் இந்த 2 பொண்ணுகளுக்கும் திருமணம் ஆகும் என்று அந்த ஜோதிடர் கூறியதை வச்சு நாங்க இங்க வந்தோம். இது ஒரு பெரிய சிட்டியாக இருக்கும்னு நினைச்சு வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா இது சரியான கிராமமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்க 2 பேரும் கூட வந்தவங்க எல்லாம் புதுக்கோட்டையிலேயே லாட்ஜில் ரூம் போட்டு ஒரு வாரம் வந்து இங்க சுத்திட்டு சாமியை கும்பிட்டுட்டு போனாங்க. இதை வச்சுதான் எனக்கே தெரியுமா அகசிம்மா முனிவர் இங்க வந்து போயிருக்கிறார் என்பது ஆதாரம் அவர் ஓலைச்சுவடியில் இன்றும் உள்ளது. இன்றும் அவர் வந்து நிறைய விஷயங்கள், சித்தர் வந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லுகிறார். கூட இருந்தவங்க எல்லாம் கேட்கிறாங்க, நீங்க உலக மக்களுக்கு என்ன சொல்கிறீர்கள் சொல்லுங்கள். அப்ப அவர் என்ன சொல்றாரு, எனக்கு முன் தோன்றிய மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லாம் உலக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய எல்லா அனைத்தும் தெரிவித்து விட்டார்கள். புதிதாக தெரிவிக்க